ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூர்ண அனுகிரகம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவில் பங்குனி உத்திரத்தை பற்றி நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது 11/4/2025 பங்குனி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த உத்திரம் வருது. முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு அற்புதமான விழா, விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள். பொதுவாக முருகப்பெருமான் அப்படின்னாவே தமிழ் கடவுள்னு சொல்கிறது உண்டு. அழகுக்கு உரியவர், அன்புக்கு உரியவர், கேட்டதை கொடுக்கக்கூடியவர், நம்மளுடைய குறையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புத இந்த கலியுகத்தின் ஒரு தெய்வம் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வருடந்தோறும் எல்லா விசேஷங்களும் ஒவ்வொரு விசேஷங்கள் அவருக்காக ஒரு அற்புதமான விசேஷங்கள்லாம் நடக்கிறது. இந்த சஷ்டி விரதம், பொதுவாகவே சஷ்டி விரதம் மாதந்தோறும் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. வைகாசி விசாகம், அதே போல் தைப்பூசம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அதில் இந்த மாதத்தின், அதாவது வருஷத்தில் கடைசியில் வரக்கூடியது பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் ஒரு சிறப்பு அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த பங்குனி உத்திரம்தான். இந்த நாளில் அலகு குத்திக்கிறது, காவடி எடுக்கிறது, தேர் நம்ம உங்கள் அந்தந்த ஊர்லேயும் தேர் இழுத்து வழிபடுறது, அபிஷேக ஆராதனைகள்லாம் செஞ்சு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது. அதே போல் பல ஊர்களுக்கெல்லாம் வந்து பாத யாத்திரையாக போயிட்டு முருகனை வணங்குறது, அன்னதானம் போடுறது, இதெல்லாம் ஒரு சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இந்த பங்குனி உத்தர நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திர அன்னைக்கு தான் பார்வதி பரமேஸ்வரன் திருமணமும், சீதாராமரனுடைய திருமணமும், தெய்வ யானை முருகப்பெருமானுடைய திருமணமும் இந்த நாளில் நடந்ததாக, இந்த பங்குனி உத்தரத்தன்னு அன்னைக்கு நடந்ததாக புராணங்கள் சொல்கிறது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம ஊரில் பக்கத்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய விசேஷங்கள்லாம் கலந்துக்கணும். அதே மாதிரி பக்கத்து ஊரில் ஏதாவது விசேஷங்கள் நடந்தாலும் முருகப்பெருமானுக்காக போய் வழிபடுறது ரொம்ப சிறப்புது. அன்றைக்கி விரதம் இருந்து பால் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு வேளை சாப்பிட்டுட்டு பழங்கள் சாப்பிட்லாம். முடியாதவா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி விரதம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் செய்யும்போது திருமண தடைகள், ரொம்ப நாள் தள்ளி போகக்கூடிய திருமணங்கள், புத்திரபாக்கியம் இல்லாதவா, குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் முருகப்பெருமான் கேட்டதை உடனே கொடுக்கக்கூடியவர். ரொம்ப விசேஷமான நாள். அடுத்தது, இது எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தவளுக்கு வந்து சில பேர் சொல்லுவா, எங்களுக்கு குலதெய்வமே தெரியல, ஆதியிலேருந்து எங்கள் மாமனார் எங்களுடைய அப்பா போக்குவரத்து வேலை எந்த இதில் இருந்தான்றது தெரியல அப்படின்னு சொல்லுவாள். அப்படின்னும் போது பக்கத்தில் அந்த காலத்தில் ஒருத்தர் சாமி இந்த சாமின்னு ஒரு நிர்ணயம் பண்ணாங்க, அதை அப்படியே நான் வணங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்ட தெய்வங்கள் நிறையா பேருக்கு தெரியாத இருக்கு. அப்போ இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்னா நமக்கு உண்டான குலதெய்வத்துக்கு அந்த பலன்கள் போய் சேரும் அப்படிங்கிறது நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டாலே முன்னோர்களுடைய அனுகிரகமும் கிடைக்கும், அதே போல் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு. நிறைய அன்னதானம் போடுறது ரொம்ப நல்லது. அதே போல் வஸ்திர தானங்கள், துணியெல்லாம் வயசானவா முடியாதவாளுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. அதனால் இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து வழிபடுங்க, கேட்டதை கொடுப்பார் முருகப்பெருமான். அதே போல் அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அன்னைக்கு சுவாமியினுடைய நாமத்தை நிறைய சொல்லணும். அவருடைய ஓம் முருகான்னு சொல்லுங்க, அரோகரான்னு சொல்லுங்க, கந்த புராணம் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க. இதை வந்து நம்ம சொல்கிறதும் கேட்கிறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கி நம்ம முடிஞ்சவா இந்த கந்த சஷ்டி படிக்கிறவா அந்த பாராயண குழுவினர்லாம் இருக்கா, வேல்மாறலுக்கு பண்ணுற குழுவினர்லாம் இருக்கா, அவெல்லாம் வர வச்சு நம்மளுடைய வீட்டில் வந்து அதை பாராயணம் பண்ணி அவளுக்கு வந்து வஸ்திரங்கள் கொடுத்து தட்சணை கொடுத்து செய்கிறது ரொம்ப சிறப்பானது. கோவிலில் அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச அன்னதானங்கள் போடுறது ரொம்ப சிறப்பு. அவன் முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த பங்குனி உத்திர நாளில் சிவாலயங்களில் அர்ச்சனை செய்யக்கூடிய பூஜை செய்யக்கூடிய அர்ச்சகாலுக்கு சிவாச்சாரியார்களுக்கெல்லாம் தட்சணை வச்சு கொடுத்து நம்ம சேவிச்சு வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா முன்னோருடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும், முருகப்பெருமானுடைய பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா அன்னைக்கு திருமணம் பகவானுடைய முருகப்பெருமானுடைய திருமணம்லாம் நடைபெறும். அதனால் அந்த விசேஷத்தில் கலந்துட்டாலும் நான் சொன்ன மாதிரி இந்த திருமணம் ஆகாதவாளுக்கெல்லாம் திருமணங்கள் கைகூடும். அதனால் பங்குனி மூத்திரம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள், உத்தமமான நாள். அதில் விரதம் இருந்து வழிபடுங்க, நல்லது நடக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் சேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.